வணக்கம். *கலாம் ஆண்டு 5, மாதம் 11, நாள் 1, வியாழக்கிழமை, ஆகஸ்ட் 14 2025* இன்றைய நம்பிக்கை செய்திகள்.
லட்சிய ஆசிரியை திருமதி ஜூலியட் விண்ணரசி அரசமைப்பு சாசன முகப்புரை பிரதியை தலைமை ஆசிரியரிடம் அளித்தார். ஆகஸ்ட் 15 சுதந்திர தினத்தை முன்னிட்டு பள்ளியில் மாணவர்கள், ஆசிரியர்கள், பெற்றோர்களிடையே அன்று படித்து காண்பிக்க ஏதுவாக அரசமைப்பு சாசனத்தின் கருத்துக்கள் சென்றடைய வேண்டும் என்ற நோக்கத்துடன் அதன் பிரதியை தலைமை ஆசிரியை சித்ரா அவர்களிடம் லட்சிய ஆசிரியை ஜூலியட் விண்ணரசி வழங்கினார். மாணிக்க மாணவர்களின் ஒரு வார்த்தை தலைமை ஆசிரியை நெகிழ்ச்சி. ஆகஸ்ட் 12 செவ்வாய்க்கிழமை அன்று ஈரோடு மாவட்டம் பவானி அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் சென்ற மாதம் கண்டறியப்பட்ட மாணிக்க மாணவிகளை நல்லூர் வட்டம் திரு பாலு ஐயா சென்று சந்தித்தார். இந்த சந்திப்பிற்கான ஏற்பாடுகளை தலைமை ஆசிரியை திருமதி ஆனந்தி அவர்கள் ஆர்வத்துடன் செய்து கொடுத்தார். அந்த சந்திப்பில் மாணவிகள் தலைமைத்துவத்திற்கு மேலும் எப்படி தங்களை தயார்படுத்திக் கொள்வது என்பது பற்றி விரிவாகவே பேசப்பட்டது. அதற்கு அடையாளமாக மாணிக்க மாணவிகள் அனைவரும் பள்ளியில் சில பொறுப்புகளை ஏற்க தயாராயினர். முதலாவதாக பள்ளியின் சுற்றுப்புற தூய்மை, 2 பள்ளியில் பசுமை, 3 மற்ற மாணவிகளின் திறமைகளை கண்டறிதல், ஊக்குவித்தல், 4 படிப்பில் பின்தங்கிய மாணவிகளை கண்டறிந்து அவர்களை மேம்படுத்துவது, 5 கழிப்பறை உட்பட சுகாதாரத்தை கடைபிடிக்க வைப்பது, 6 நற்பண்புகளை மாணவிகளிடையே பழக்கப்படுத்துவது. இந்த சந்திப்பு முடிந்தவுடன் மாணவிகள் 15 பேர்களும் தலைமை ஆசிரியரிடம் சென்று கலந்துரையாடலை பற்றி கூறி, நாங்கள் உங்களுக்கு எப்போதும் உதவியாக இருக்க தயாராக இருக்கிறோம் என்று சொன்னதை கேட்ட தலைமை ஆசிரியை திருமதி ஆனந்தி அவர்கள் தாம் மிகவும் நெகிழ்ந்து போனதாக கலந்துரையாடல் முடித்து விடைபெறும்போது திரு பாலு ஐயாவிடம் கூறினார் என்று ஈரோடு மண்டல பொறுப்பாளர் திரு தங்கமணி கூறினார். நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
இதுதான் நல்லோர் வட்டத்தின் வார கூடுதல் காஞ்சிபுரத்தில். ஆகஸ்ட் 12 காஞ்சிபுரம் நல்லோர் வட்டம் களப்பொறுப்பாளர்களின் வார கூடுதல் மாவட்ட பொறுப்பாளர் ராஜசேகர் அவர்களின் இல்லத்தில் நடைபெற்றது. தொடக்கத்தில் பல்வேறு துறை பொறுப்புகளும் சென்ற வாரம் நமது துறை சார்ந்த பணிகள் மற்றும் அதன் அனுபவங்களை பகிர்ந்து கொண்டனர். மாணிக்க மாணவர் வசீகரன் அவரது பள்ளியில் தலைமையாசிரியர் அனுமதி பெற்று நிகழ்த்திய அறிவின் அருவி அனுபவம் குறிப்பிடத்தக்கது. மாவட்ட பொறுப்பாளர் ராஜசேகர் ஏற்கனவே காஞ்சிபுரத்தில் ஒரு மின்மயானம் ஏற்படுத்தி சிறப்பாக செயல்பட்டு வரும் நிலையில் மற்றும் ஒரு மயானம் காஞ்சிபுரத்தில் அமைக்க சிறப்பாக செயல்பட்டு வரும் குடியாத்தம், திருப்பத்தூர் போன்ற இடங்களுக்கு சென்று அதன் வடிவமைப்பை பார்த்து வந்த அனுபவமும் இந்த வார கூடுதலின் தனிச்சிறப்பு எனலாம். இறுதியாக இந்த வார சிறப்பு திட்டமான அரசமைப்பு சாசனத்தின் முகப்புரை வாசிக்கப்பட்டதாக மாவட்ட பொறுப்பாளர் ராஜசேகர் தெரிவித்தார்.
எரச்சிக்க நாயக்கனூர் கிராமத்தில் எழுச்சி. கிராம வளர்ச்சி குழு வலுவடைகிறது. தேனி மாவட்டம் சின்னமனூர் வட்டம் எரச்சக்க நாயக்கனூர் நாடார் மண்டபத்தில் மக்களின் பங்களிப்போடு கிராம வளர்ச்சி என்ற தலைப்பில் கிராம மக்கள் ஆகஸ்ட் 13 2025 புதன்கிழமை காலை 10 மணி முதல் 2 மணி வரை நடைபெற்றது. இதில் பேராசிரியர் பழனித்துரை அவர்கள் கலந்து கொண்டு கிராம ஊராட்சி அரசாங்கம் என்பது பற்றி விரிவாக பேசினார். கிராம கள மாநில பொறுப்பாளர் ஸ்ரீதர் பச்சையப்பன் அவர்கள் கிராம வளர்ச்சியில் மக்கள் பங்களிப்பது எப்படி என்று விளக்கமாக பேசினார். இந்நிகழ்ச்சியில் கிராம வளர்ச்சி குழு பொறுப்பாளராக பழனிசாமி பொறுப்பேற்றுக் கொண்டார். மாவட்ட இளைஞர் கள பொறுப்பாளர் சர்ச்சில் துறை உட்பட 24 நபர்கள் கலந்து கொண்டதில் கிராம அளவில் 9 களத்திற்கும் தலா ஒருவர் பொறுப்பேற்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் திண்டுக்கல் காந்தி கிராமம் பல்கலைக்கழக ஆராய்ச்சியாளர் திருநாவுக்கரசு அவர்களும் இதில் கலந்து கொண்டு வழிநடத்தியது கூடுதல் சிறப்பு. பாரம்பரிய விவசாயத்துறை மாநில பொறுப்பாளர் நாட்ராயன் அவர்களின் தொடர் முயற்சியால் இக்கிராம வளர்ச்சி குழு அறிவார்ந்ததாக வளர்ச்சி பெற்று வருவது மிகுந்த நம்பிக்கை அளித்து வருவதாக மதுரை மண்டல பொறுப்பாளர் குறிஞ்சிமணி தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக சேலத்திலிருந்து சி. ஹரிஷ்வேதா.
இத்துடன் இன்றைய நம்பிக்கை செய்திகள் நிறைவடைந்தன.